Ramadoss ஐயா, சின்னையா இவர்களால் ஆட்களை விட்டு இங்கே எங்களை தாக்குகின்றார்கள். ஒழுங்கான முறையில் இங்கே தேர்தலை நாங்கள் வேலை செய்ய முடியவில்லை. நோட்டீஸ் கொடுத்தவற்றிலிருந்து ஒரு 10 பேர் காரில் வந்து இறங்கி இங்கே என்னடா 2 காரில் வந்தாங்க.
எத்தனை கார்ல வந்திருப்பாங்க?
வழிமறித்து எங்களை வந்து இங்கே என்ன நோட்டீஸ் நீ கொடுக்குற, எங்கள் ஐயா வந்து cn Ramamoorthy ஐயா வந்து இந்த கட்சியை வந்து பதிவு பெற்று ரிஜிஸ்டர் பண்ணி தான் இந்த கட்சி வெளியே வந்திருக்குது. இன்னைக்கு தான் நாங்கள் வந்து புதுசாக வந்து நாங்கள் வந்து தேர்தலில் சந்திக்க வரல. நாங்கள்
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
வணக்கம்ண்ணே, உங்க பேர் என்ன?
வணக்கம், சாந்தமூர்த்தி. நான் அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியினுடைய மாநில இளைஞரணி செயலாளர். நேற்று 4ஆம் தேதி விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வேட்பாளராக போட்டியிடுறேன். இந்த இடத்துல என்ன பிரச்சனை?
உங்க கட்சி சார்பாக
ஆமாம், அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சியின் சார்பாக போட்டியிடுறேன். என்னுடைய கட்சி தொண்டர்கள் வந்து நோட்டீஸ் விநியோகம் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த விக்கிரவாண்டி பஸ் ஸ்டாண்டில் vanniyar வீதின்ட்டு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல வந்து நம்ம ஆளுங்க 2-3 பேர் என்னோட சேர்த்து 3 பேர் பிரச்சாரம் பண்ணிட்டு துண்டு பிரச்சாரம் பண்ணிட்டு போயிட்டு இருந்தோம், நோட்டீஸ் கொடுத்துட்டு. இதில் பாமகவை சேர்ந்தவங்க அட்டுழியங்கள் அதிகமாக இருக்கிறதுங்க. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து நியாயமாக தேர்தல் நடக்கும், நேர்மையாக நடக்கும்னு நாங்கள் பார்க்குறோம். இது அப்படி இல்லை. அராஜக பேர் வழியில் பாமக தொண்டர்கள் வந்து எங்களை நோட்டீஸ் கொடுத்த வந்து ஒரு 10 பேர் காரில் வந்து இறங்கி இங்கே என்னடா 2 காரில் வந்தாங்க.
எத்தனை கார்ல வந்திருப்பாங்க?
வழிமறித்து எங்களை வந்து இங்கே என்ன நோட்டீஸ் நீ கொடுக்குற, நீ எங்கேருந்து வந்திருக்கிற, என்ன ஆனூர்லேருந்து வந்து கொடுத்துருக்குறோம் சொல்லும் போது அவங்க நீ அங்கேருந்து வந்து இங்கே நோட்டீஸ் கொடுக்குறியா, டேய் நோட்டீஸை கொடுக்குற, இங்கே என்னடா நோட்டீஸ் கொடுக்குற, என்ன இந்த கட்சி பேர்லாம் வச்சு நீங்கள் இது பண்ணுறீங்க? நான் என்ன சொல்கிறேன்னா, பாட்டாளி மக்கள் கட்சின்றது அவங்களுடைய கட்சி, அவங்க கொள்கையை அவங்க பார்க்கட்டும். நாங்கள் வந்து அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சின்னு வச்சு எங்கள் ஐயா cn Ramamoorthy நடத்துகிறாரு. இதில் வந்து நேர்மையான முறையில் ஒவ்வொரு vanniyar சமுதாயத்தில இருந்தும் மாற்று சமுதாயத்தில இருந்தும் இதில் நிறைய பேர் இருக்காங்க. இந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் எங்களுக்கு ஓட்டு கிடைக்கக்கூடாது என்றதுக்காக இவங்க ராமதாஸ் ஐயா, சின்னையா இவர்களால் ஆட்களை விட்டு இங்கே எங்களை தாக்குகின்றார்கள். ஒழுங்கான முறையில் இங்கே தேர்தலை நாங்கள் வேலை செய்ய முடியவில்லை. அதனால் இந்த தேர்தல் அதிகாரிகள் என்ன பண்றாங்கன்ட்டு எங்களுக்கு ஒன்றும் புரியல. போலீஸ் அதிகாரிங்க கிட்ட நேத்தே வந்து நாங்கள் வந்து கேஸை கொடுத்துருக்குறோம்.
கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
ஆமாம், கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறோம். அவங்க நாங்கள் கூட்டம் இது வரைக்கும் நாங்கள் பேசுகிறோன்னாங்க. இது வரைக்கும் ஸ்டேஷனில் இது வரைக்கும் சிஎஸ்ஆர் காப்பி தான் கையில் கொடுத்துருக்காங்க. யாரு என்னான்ட்டு வண்டி நம்பர் நாங்கள் நோட் பண்ணி கொடுத்துருக்குறோம், காரினுடைய நம்பரு. இது வரைக்கும் கூட்டு கேட்கல, எங்களையும் கூப்பிடல. இங்கே நேர்மையான ஒரு முறையில வந்து தேர்தல் நடக்கல ஐயா. எந்த கிராமத்துக்கு போனாலும் எங்களுக்கு வந்து மாற்று சமுதாயத்தில் இருக்கிறவங்களுடைய பிரச்சனை எதுவும் வரல. அதுவும் இல்லாத மற்ற கட்சியில் இருக்கிறவங்கெல்லாம் எங்களை யாரும் இது வரைக்கும் துன்புறுத்தலை. எங்களுடைய நோட்டீஸை வாங்கி பார்க்குறாங்க. பரவாயில்ல, பழைய தலைவர் நல்லா செய்வார் இவர், நீங்கள் நல்லா செய்யுங்க, உங்களுக்கு நாங்கள் ஓட்டு போடுறோம்னு மற்றவங்க சொல்கிறாங்களே கோசம் இது வரைக்கும் பாமக தொண்டர்கள் தான் வந்து, அதுவும் அந்த தொண்டர்கள்லாம் வந்து சில கிராமத்தெல்லாம் வந்து அவங்களே வாங்கி பார்க்குறாங்க. ஓ, ஒரு ஐயா தான் இதெல்லாம் செஞ்சிருக்காரா, நிறையா இந்த 10.5% வந்து இவர் ஐயா தான் வாங்கி கொடுத்துருக்காரா, cn Ramamoorthy தான் வாங்கி கொடுத்துருக்காரா, இதெல்லாம் நிறைய கேட்குறாங்க. நாங்கள் அந்த கிராமத்தெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து நாங்கள் விளக்கமாக எடுத்து சொல்கிறோம். எங்களுடைய நோட்டீஸில் வந்து எங்கள் ஐயா என்னென்ன இது வரைக்கும் இந்த சமுதாயத்துக்கு செஞ்சிருக்காரு, மாற்று சமுதாயத்தில் இருக்கிறவங்களுக்கு என்னென்ன செஞ்சிருக்காரு, எல்லாத்தையும் நாங்கள் வந்து சுட்டி காட்டுறோம். அதை வந்து இவங்க இது பண்ணல. எப்பயுமே அவங்களுக்கு அராஜகம், ரவுடிசம் இந்த மாதிரிலாம் பண்ணாக்கா இவங்க ஓடிடுவாங்க, இந்த விக்கிரவாண்டி தொகுதியை விட்டு ஓடிடுவாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க என்ற ஒரு இதில் தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம்.
இல்ல, இப்ப கிட்டத்தட்ட ஒரு 3 பெரிய கட்சி போட்டியிடுது, கிட்டத்தட்ட 29 சுயேட்சை வேட்பாளர்கள் போட்டிடுறாங்க.
ஆமா,
அப்படிங்கும்போது உங்களை மட்டும் குறிப்பிட்டு அட்டாக் பண்ண வேண்டிய காரணம் என்ன?
அவங்களும் ஏன் அந்த மாதிரி பண்றாங்கன்னா, அவரு எங்க ஐயா வந்து vanniyar சங்க காலத்துல வந்து பொதுச் செயலாளராக இருந்து இந்த சமுதாயத்துல வந்து நல்லதுதான் செஞ்சுட்டு வர்றாரு. இந்த vanniyar சமுதாயத்துக்கு இந்த பகுதியில இருக்கிற 9 ஊர்கள்ல இருந்து இந்த சாலை மறியல் போராட்டத்துல வந்து உயிர் விட்டுருக்காங்க. அப்ப வந்து நம்ம cn Ramamoorthy ஐயா தான் அவங்களுக்கு வந்து கருணை தொகையாக வந்து அப்பயும் 3 லட்ச ரூபா நிதியை வாங்கி கொடுத்துருக்காரு. அது இல்லாத அவங்களுக்கு மாசம் பென்ஷன் வந்து 3000 ரூபாயை வந்து உயர்த்தி வாங்கி கொடுத்துருக்காரு. இப்பயும் 10,000 ரூபா கொடுக்க சொல்லி அதுக்கும் ஒரு இது பண்ணிட்டு இருக்காங்க ஐயா. இதெல்லாம் அவங்களால வந்து பொறுத்துக்க முடியல. இவங்க உண்மையை சொன்னாக்கா இப்ப என்னுடைய நோட்டீஸ்ல வந்து அவர் என்ன செஞ்சிருக்காரு, கோர்ட்டுடைய ஜியோ ஆர்டர் இதெல்லாம் எல்லாம் இருக்கிறது, இதை வச்சு அவங்க என்ன பண்ணுவாங்க, தெரிஞ்சுக்குவாங்க. ஓ, இவர் தான் செஞ்சிருக்காரான்னு தெரிஞ்சிடுச்சுன்னா நம்ம ஓட்டு வங்கி பாதிக்கப்படும் என்றதால வந்து அவங்க எங்களை வந்து எல்லா இடத்துலையும் அவங்க தலைமையில இருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதனால அது மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க ஒரு நேர்மையான முறையில இங்க வந்து தேர்தல் நடக்கல.
இல்ல, என்ன சொல்லி மிரட்டுறாங்க அவங்கள?
இங்க நீங்க பண்ணக்கூடாது, இந்த கட்சி பேரை வச்சு நீங்க பண்ணக்கூடாது, நீங்க எந்த கட்சி பேரை வேணாலும் வச்சு நீங்க பண்ணுங்க. பாட்டாளி மக்கள் கட்சின்ட்டு எங்க கட்சியினுடைய பேர் இருக்குது, நீங்க ஏன் அனைத்து இந்திய பாட்டாளி முன்னேற்ற கட்சின்னு வச்சிருக்கிறீங்க கேட்குறாங்க. எங்க ஐயா வந்து cn Ramamoorthy ஐயா வந்து இந்த கட்சியை வந்து பதிவு பெற்று ரிஜிஸ்டர் பண்ணி தான் இந்த கட்சி வெளியே வந்திருக்குது. இன்னைக்கு தான் நாங்கள் வந்து புதுசாக வந்து நாங்கள் வந்து தேர்தலில் சந்திக்க வரல. நாங்கள் 2009ல இருந்தே எம்பி எலெக்ஷன்ல சந்திச்சிருக்கிறோம். திண்டிவனம் சட்டமன்ற தொகுதியில வந்து 2 முறை நாங்கள் வந்து சந்திச்சிருக்கிறோம், பேட்டி எடுத்திருக்கிறோம். இங்கேயும் இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் வந்து இதுலேயும் நாங்கள் வந்து பேட்டிடுறோம். இதனால வந்து திண்டிவனம் பகுதியில் பண்ணும்போது கூட எங்களுக்கு இவ்வளோ பிரச்சனைகள் இல்லை. இந்த விழுப்புரம் மாவட்டத்தில் விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில், சட்டமன்ற இடைத்தேர்தலில் இவ்வளோ பிரச்சனைகளை எங்களுக்கு கொடுக்குறாங்க.
இடைத்தேர்தலில் மட்டும் இவ்வளவு பிரச்சனை வருது.
இவங்க கொடுக்குற பிரச்சனையை தான் எங்களுக்கு அதிகமாக இருக்குதோசம் மற்ற எந்த ஒரு கட்சியும் எங்களுக்கு வந்து ஆதரவு கொடுக்குறாங்களோ கோசம் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இது வரைக்கும் பண்ணதில்லை. இவங்க தான் அந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்க. அதுக்கு என்ன நீங்க தேர்தல் அதிகாரி என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்க, போலீஸ் ஸ்டேஷன்ல என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்களோ அதை எடுக்க சொல்லுங்க. இல்லையா பாமகவனுடைய வேட்பாளரை வந்து ரத்து செய்ய சொல்லுங்க. அதை தான் நாங்க சொல்லுவோம். நேர்மையான முறையில வந்து இவங்க வந்து கரெக்டா இவங்க பண்ண சொல்லுங்க. அவங்களுக்கு எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை. அவங்கள என்னமோ அவங்க பண்ணிட்டு போகட்டும். எங்களுடைய கட்சி சார்பாக நாங்கள் பண்ணுவோம். யாருக்கும் நாங்கள் இடையூறாக இருக்க மாட்டோம். எந்த ஒரு இதுவும் பண்ண மாட்டோம். எங்களுடைய இது என்ன,
ஆனா இப்ப இங்க வந்து பாமக போட்டியிடுது இல்ல, வெற்றி வாய்ப்பு எப்படி இருக்கு அவங்களுக்கு?
அவங்களுக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு எப்படி வெற்றி வாய்ப்புலாம் வரும்? வராது. இதுல இருந்து என்ன புரியுது உங்களுக்கு? ஒரு சின்ன சின்ன கட்சிகள்லாம் நிக்கிறாங்க, அவங்கள வந்து வன்முறை பண்றது இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தாக்கா அப்ப மக்கள்லாம் பார்த்துட்டு தானே இருக்காங்க. மக்கள்லாம் வந்து இப்ப முந்தியோட இப்பெல்லாம் வந்து சிந்தனையோட வந்து சிந்திச்சு பாக்குறாங்க. அப்புறம் எப்படி எங்கிருந்து ஓட்டு விழும் இவங்களுக்கு? அராஜக பேர் வழியெல்லாம் பண்ணக்கூடாது. இது அவங்க பண்ணிட்டு இருக்காங்க.
இல்ல இந்த ஏரியாவில பொறுத்தளவு இப்ப கிட்டத்தட்ட ஒரு 11 பேர் இறந்தாங்கல்ல, அவங்களுக்கும்.
ஆமா, இந்த 11 பேர் இறந்ததுல வந்து இதே ஐயா cn Ramamoorthy ஐயா தான் வந்து அன்னைக்கு vanniyar சங்க காலத்துல பொதுச் செயலாளராக இருந்தார். அவரு தான் வந்து எல்லாமே இங்க பண்ணி கொடுத்துருக்காரு. அவங்களுக்கு 3 லட்ச ரூபா கருணை தொகை வந்து கலைஞர்கிட்ட அன்னைய காலகட்டத்துல கையெழுத்திட்டு பொதுச் செயலாளர்ன்ற ஒரு முறையில கையெழுத்திட்டு வாங்கி கொடுத்தவர் வந்து நமது ஐயா cn Ramamoorthy ஐயா தான் வாங்கி கொடுத்துருக்காங்க. அதுவும் இல்லாத அந்த குடும்பத்துக்கு மாச பென்ஷன் வந்து அந்த தியாகிகள் குடும்பத்துக்கு 3000 ரூபாய் கருணை தொகையாக இப்பயும் வந்துட்டு தான் இருக்குது. அது வந்து இப்போ வந்து 10,000 ரூபாயா ஆக்கணுன்றதுக்காக ஐயா அது வந்து பெரிய ஒரு
ஆனா இப்ப இதுல வந்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து ராமதாஸ் அவர்கள் எதுவுமே பண்ணலையா?
இது வரைக்கும் அவங்க என்ன பண்ணிருக்கிறாங்க அவங்களால கைவிட்டு சொல்ல சொல்லுங்க. நாங்களாம் வந்து அது இங்க இருக்கிற மக்களுக்கு தெரியும்.
கேட்டா நாங்க தான் பண்ணியிருக்கோம்.
அந்த தியாகிகள் குடும்பத்துல போயிட்டு யாரை வேணாலும் கேட்டு தெரிஞ்சுக்க சொல்லுங்க, இது வரைக்கும் அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்க சொல்லுங்க. நாங்க வானமே சொல்லல. நாங்க தியாகிகள் குடும்பத்துக்கு 2010ல வந்து சித்தனை சேகர்ன்ட்டு வீடு கட்டி கொடுக்கறதுக்கு ஐயா என்ன பண்ணாங்க, அடிக்கல் நாட்டி அந்த இடத்துல 2 பேருக்கு வீடு வந்து பேஸ் மட்டம் வரும்போதெல்லாம் சிமெண்ட்டு, ஜல்லி, செங்கல் இதெல்லாம் எட்டு வந்து வைக்கும்போது அவங்களுடைய குண்டர்களை உள்ளே விட்டு இங்கே வந்து நீங்கள் இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்ட்டு ஜல்லியெல்லாம் வந்து வாரிக்கின்னு கல்லெல்லாம் வாரி போட்டாங்க, கம்பியை ஏற்றி போயிட்டான், சிமெண்டெல்லாம் வந்து கடப்பாறையால் குத்தி அதில் தண்ணியை ஊற்றி நாஸ்தி பண்ணி அந்த வீடு கட்ட முடியாத அளவுக்கு அவங்க பண்ணிட்டாங்க.
ஏன் இப்படி ஒரே சமுதாயத்துல இருந்துட்டு ஏன் இப்படி பண்றாரு? எல்லாமே அவர் பண்ண நினைக்கிறாரா இப்படி?
ஏன் அது அவங்களும் செய்ய மாட்டாங்க, மற்றவர்களை வந்து செய்ய வந்தாலும் அவங்களையும் இவங்க விட மாட்டாங்க. ஏன்னா இவங்க செஞ்சிட்டாங்கன்னா அவங்க பெரிய ஆள் ஆயிடுவாங்களே, இவங்க பேர் வந்துருமே. எங்க ஐயா cn Ramamoorthy ஐயாவுக்கு அந்த ஒரு காழ்ப்புணர்ச்சி இது மாதிரிலாம் எதுவும் இல்லை. இந்த சமுதாயத்துல வந்து நல்லா இருக்கணும், மாற்று சமுதாயத்துல இருக்கிறவங்க நல்லா இருக்கணும்ன்ற ஒரு இதுலாம், அதனாலதான் அந்த கட்சியை வச்சு நடத்துறாரு.
இப்ப பாமக வந்து மாநில கட்சி அங்கீகாரத்தை இழந்திருக்கு, இதை எப்படி பாக்குறீங்க?
இதை மாதிரி வன்முறைகள்லாம் செஞ்சிருந்தாக்கா அப்புறம் மக்கள் எப்படி ஓட்டு போடுவாங்க? சிந்தனை பண்ணி சிந்திச்சு பார்க்க மாட்டாங்களா ஓட்டு யாருக்கு போடணும்ன்ட்டு? அதெல்லாம் வந்து அந்த காலம் சார் சிந்திக்காததெல்லாம். இப்பெல்லாம் வந்து மக்கள்லாம் வந்து எல்லாம் சிந்திக்கிறாங்க. ஒவ்வொரு மாணவர்கள்கிட்டையும் எல்லாருக்கிட்டையும் இளைஞர்கள்கிட்டையும் வந்து செல்போன் இருக்குது. இன்னைக்கு ஊடகங்கள் வந்து உடன் உடன் வந்து கையில கிடைச்சி போகுது, பாத்துக்கிறாங்க. அன்னைக்கு தெரியல, அதனால அன்னைக்கு பண்ணிட்டாங்க. இன்னைக்கு எல்லாமே அது மாதிரி பண்ணிட முடியுமா? நீ எவ்வளவு கூட்டத்தை கூட்டினாலும் சரி, என்ன பண்ணாலும் சரி, என்ன பண்ண முடியும்?
இல்ல இப்ப இந்த பாமக விக்கிரவாண்டி தொகுதியில வந்து அதிமுக போட்டியிடாதனால அதிமுக விட்டு பாமக தான் விழும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா போட்டோ வச்சு பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காரு அன்புமணி அவர்கள்.
அதெல்லாம்
இது எப்படி
அவங்க பண்றாங்க. அதுக்குள்ள வந்து அவங்க ஏடிஎம்கே தலைமை வந்து எடப்பாடியார் சொல்லிட்டாரு போடக்கூடாதுன்ட்டு சொல்லிட்டாரு. அப்புறம் அவங்களுடைய தொண்டர்களுடைய இதுவும் மனநிலை எப்படி இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி இந்த தொகுதியில ஓட்டு போடுவாங்க.
இப்ப நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுத்துருக்கீங்க?
ஆமா, நடவடிக்கை எடுக்க சொல்லி கொடுத்துருக்குறோம். எங்களுக்கும் தகுந்த பாதுகாப்பு வேணும் இந்த தொகுதியில நாங்கள் இறங்கி பண்ணணும்னா. இல்லைன்னா அவங்களுடைய அராஜகங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் ரொம்ப அதிகமாக போயிட்டு இருக்குது. ஒரு சமுதாயத்துல இருந்துக்கிட்டு இதை மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க. அது செய்யக்கூடாது, தப்பு. அதை திருத்திக்கணும் அவங்க. இனிமேட்டும் அந்த மாதிரி நடந்ததுன்னா தேர்தல் அதிகாரி தான் இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும், போலீஸ் அதிகாரிகள் தான் நடவடிக்கை எடுக்கணும். எனக்கு தகுந்த பாதுகாப்பு இந்த தொகுதியில் எனக்கு கொடுக்கணும்.
ஓகே.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.